நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் அச்சம் கொள்ளாதே. என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடக்காது. நான் இருக்கிறேன், நம்பிக்கை கொள். நம்பிக்கையை இழக்காதே. கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஓர் அற்புதம் நிகழ்த்தப் போகிறேன். நடக்கவே நடக்காது என்று நீ நினைத்த காரியம் ஒன்று நடக்கப் போகிறது. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனையை நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைக்கு நல்ல முடிவு வரும். இது சத்தியம். முருகன் இருக்க பயமேன்? நீ நினைத்த உடனே நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. அதற்கு சற்று பொறுமையாக இரு. ஒரு காரணத்தோடுதான் நான் எல்லாவற்றையும் தள்ளி வைத்திருக்கிறேன். அது உனக்கு புரியும் போது உனக்கு நல்லதுதான் நடக்கிறது என்று உனக்கு தெரியும். நல்ல நேரம் வரும் வரை காத்திரு என் தங்கப்பிள்ளையே. விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே. முருகனிடம் தொடர்ந்து வேண்டு. உனக்கு நல்லது நடக்கும்.